பிடித்து நற்கதி தருவாயம்மா.
அடிமையிலை புரியல்.
யாரா டே அம்பி, வாடா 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 வா, இப்படி வாடா.
ஓ ஐயரே, நல்லா இருக்கிறியாடா? டேய்
நல்லா பெஸ்டா இருக்கு. என்ன குறை? எனக்கு என்னடா குறை?
பேசுனா
ஆ பேசுறது இல்ல, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறியா? வீட்டுல எல்லாம்
வீட்டுல ஆத்துல எல்லாம் சௌக்கியமா இருக்கா?
ஆத்துல இருக்கிறாளே செத்து போட மாட்டா.
என்ன ஆத்துல உனக்கு தெரியல உனக்கு? அதாவது ஆத்துல
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்ன கிட்டா இந்த பிரம்மனாரை தொட்டு பேசுறீங்க, பேசலாமா? எட்டிக்கோடா எட்டிக்கோடா.
ஏய் ஐயரே, நான் அபுஸ்து இந்த உக்காந்து பாக்குற தம்பி பிளஸ் டூ உனக்கு வரப்போதுடா செவடியாம அவனை ஏஸ்டு.
அட அபிஷ்டி. அப்பாவி, என்ன அப்படிலாம் சொல்லலாமோ?
வா ஐயரே.
உன் நாக்கில தர்ப்பு போட்டு கொளுத்த என்ன?
ஐயோயோ நாக்கு வெந்து போடும், சுண்ணாம்பு போட்டு போட்டு.
என்ன அப்படிலாம் பேசக்கூடாது. நான் யாரு?
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்குண்டா.
ஆத்துல மாமி நல்லா விரிக்கிறாளா?
ஆத்துல டே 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 நல்லா இருக்காங்களான்னு கேள்றா, இருக்கிறான்னு கேட்க கூடாது.
வா மாமி.
நாக்க வைடா, நாக்க வைடா. பல்ல துளைக்கிறோமா நாக்க வைக்கிறோம். நாக்கு சுத்தமா இருந்தா சொல்லு சுத்தமா வரும். ஆமாடா.
என்னயா என்ன மூட்டை காட்டுற?
என்னடா
கண்ணாடி உடச்சிருவேன். என்னடா
என்னடா மரியாதை குறையுது?
பச்சரிசி சோறு வாழை புடிச்சு வலிக்குது பாரு, ஆளுக்கு வலிக்குது பாரு.
ஆமாடா ஆமாடா. ஏய் ஆத்துல மாமி இருக்காய மாமி.
வா மாமி இருக்காளா? ஆமா.
ஆத்துல சமைச்சு போட்டா எனக்கு அந்த வெண்டக்கா இருக்க வெண்டக்கா அத பொரியல் பண்ணி போட்டா எனக்கு ஒரு புடி பிடிச்ச நல்லா பேஸ்டா இருந்ததுடா.
அச்சோ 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 மாமி நல்லா வழ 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 வழ
வள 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 வள.
நன்னா இருந்ததா?
ஆமாட்டா.
நேத்து கூட ஆத்து பார்க்க வந்தேன்.
ஆமா.
மாமி ஐயோயோ தோசை சுட்டு போட்டா பாரு. மாமி தோசை நல்லா பேஷா இருந்தது.
ஒரு புடி பிடிச்சியா?
என்ன ஒண்ணு கல்லு சூடு அவ்வளவு பழுக்குது, தோசை தான் நடுப்புற கீத்தா விட்டு போய்க்குது.
எது? அட பாவி.
அது மட்டுமா, இந்த பொத்த வேலை சுட்டு கொடுத்தா பாரு.
ஏ பத்த வடை இல்லடா, அது மெது வடைடா, மெது வடை.
மாமி எப்பவும் மெது மெது மெதுன்னு தானே இருக்கிறா.
ஆமா.
பூரா முட்டை நெய்ய ஏறி போய்க்குது கொழுப்பு உங்களுக்கு. வாத்து நேத்து மாமி கல்யாண பூசணிக்கா தொக்கு செய்தாரே,
ஆமாடா அம்பி, அதை சொல்ல மறந்துட்டேன் பாரு.
நன்னா இருந்ததா?
டேய் கல்யாணி பூசணிக்காவை நல்லா அரிஞ்சு ஒரு பொருள் கூட்டு செய்து வச்சிருந்தா கடலப்பருப்பு போட்டு, ஆமா நல்லா இருந்ததுடா, பெஸ்டா இருந்தது.
பட்டு மக்களை வாங்கடா.
ஆமா, அந்த கல்யாணி பூசணிக்காய் எங்கிருந்து கொண்டு வந்த?
மாமிக்கு நான் தான் வாங்கியாந்து கொடுத்தேன்.
நீ கொண்டு வந்து கொடுத்தியா?
வாலாஜாபாத் பஜாருக்கு போனேன். மார்க்கெட்ல எங்கன கல்யாண பூசணிக்காய் இல்லை.
கிடைக்கல.
ரெண்டு தெருவு திரும்பி வந்தேன்.
ரெண்டு
ஒரு ஒரு வீடு கிரக பேச போய் நாலு மூலையும் ஒட்டி வச்சிருந்தாங்க கல்யாண பூசணிக்காய்.
அடம்பி.
குங்குமத்தை நல்லா கழுவிட்டு பேக்கில் போட்டுக்கிட்டு எங்க வீட்டுக்கு ஒரு நாலு கிலோ மீன் வாங்கி அதில் போட்டுக்கிட்டு
ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம்.
மாமி செய்யற வீட்டுல விபச்சாரம்
டேய், அப்படிலாம் நீ சொல்லப்படாதடா, சொல்லப்படாது. ஆமா, கல்யாணி பூசணிக்காய் நல்லா அழைச்சிட்டு என்ன செய்த? மாமி கிட்ட கொண்டு வந்து கொடுத்தியா?
பைசா கொடுத்துட்டேன்.
அட பாவி, அத சாப்பிட்டதுல இருந்து என் வயிறு கடப்பிட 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 ஒரே கலக்குதுடா. ஆமா, காத்து பறியுதுடா, காத்து பறியுதுடா. ஆமாண்டா, காத்து பறியுதுடா. அபிஷ்டு என்னடா பாக்குறே?
அர்ஜுனா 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 அர்ஜுனா, ஐயர் சூத்திரம் இடி இடிக்குது.
அடா சூத்திரா முண்டா. டேய் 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 டேய், காத்து பறிக்குதுடா.
பருப்பு சாம்பாரோ பேச செஞ்சுட்டாளா?
ஆமா, நல்லா மனமா இருந்தது.
நல்லா மணக்குதடா கத்தான் மணக்குது.
ஆமாண்டா, ஆமா ஆமா. என்ன?
கும்பாபிஷேகத்துக்கு போனியே, மூணு லிட்டர் நெய் எழுதினேன். ஏக குண்டத்துல ஊத்துனேன்,
ஆமா, இல்லையே.
ஒன்றரை குண்டத்துல ஊத்துனேன், மீதி எதுல ஊத்துனேன்?
வேண்டா, ஆத்துக்கு கொண்டு வந்தேன்டா.
ஆத்துல கொண்டாந்துட்டேன்.
ஆமா.
பேச முடிஞ்சது. சரி, இந்நாட்டு சைலன்ஸ் சைலன்ஸ்.
என் நாட்டு மன்னர் ராஜேந்திர மன்னரை நான் பார்க்க வேண்டும்.
அவர் பேசி முடியுது.
சொல்லுங்க ஐயா. என்ன
இரு, அவர் பேசி முடியுது.
ஏய், ஒன்று அவன் ஆட கூட நீ அந்த ஆடு போனதுக்குன்னு
என்ன அம்பி?
சும்மான தெரியாங்கண்ணா.
பணம் வாங்கி போறதுக்கு நாங்க கத்திங்க அடுக்கிறோம். ஏன் பணம் செலவு பண்ணி நீங்க ஏன் கத்துறீங்க? வாங்க வாங்க,
என்ன இந்த மதிவதனாபுரி நாட்டிலே மன்னர் இருக்கின்றார், ராஜேந்திர மன்னன்.
உங்களை வரும்படி உத்தரவு.
அப்படியா? வட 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 வட.
வந்துட்டாரா வந்துட்டாரா சுவாமி?
மன்னா மன்னா, நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
வாங்க சுவாமி, வாங்க சுவாமி.
உக்காரா உக்காரா தேவடியா மவன
ஐயோ
கண்ணு தந்தடா, கண்ணு தந்தடா, உனக்கு கண்ணு தந்தடா.
பாவி, ஏண்டா? ஏய்,
டேய் டேய் டேய், வயசானவர்ரா வயசானவர்ரா.
இடுப்பு இடுப்பு, நான் ஏற்கனவே வாழ்வு அழைக்கு. ஆனா சூத்திரா அப்படி கேட்டுக்காட போட.
சூத்துல முண்டமா? என்ன சூத்துல முண்டன்ற ஆளு?
டேய் வயசானவர்ரா, பண்ணாரா அவரை?
ஒரே திருநாட்டம். ஏண்டா ஏண்டா பயங்க வாடங்க.
வாடா வாடா. ஏண்டா நான் யாரு? நான் மரகறி சாப்பிடுறேன், நீ மாமிசம் சாப்பிடு. துர்நாற்றம். எட்டிக்கோடா எட்டிக்கோடா.
எட்டி கோட்டியா புங்கம் கோட்டியா?
ஏய்
நாங்க கறி சாப்பிடுறவங்க, நீங்க காய்கறி சாப்பிடுறவங்க.
ஆமாண்டா. ஆ
அதனால எங்களை போட்டு பேச மாட்டேன், தொட்டு பேச மாட்டேன்.
பேசக்கூடாதுடா, தொட்டு பேசக்கூடாது. ஜலம் கொட்டிக்கிறோம்.
ஜலத்தை கொட்டாதே உன் வாயில.
ம் போடா. அப்புறம் என்ன?
ஐயரே, மாமிசம் சாப்பிடுறோம், உயிரை கொல்றோம் நாங்க.
தூரம் போடா. ஆ ம் ஆ இல்லையே.
நீ கொல்லலையா? சாம்பார் வைக்கிறிய, மண்டைக்காவை முழுக்குன்னு உடைக்கிறிய, அது உயிரா தெரியலையா?
ஆ ஆமாண்டா அம்பி.
கத்திரிக்காவை கற்க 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 கற்குன்னு அறியறியா, அது உயிரா தெரியலையா? அதுவும் உயிர் இருக்குது இல்ல.
டேய் டேய், நான் உன்னை என்னமோன்னு நினைச்சேன்.
நீங்க பேசா தப்பிச்சிருங்களே.
உனக்கு இருக்குடா, உனக்கு இருக்கு.
குடிக்க சொல்ல பாத்தியா?
அபச்சாரம் அபச்சாரம். இதுதான் எனக்கு வேலையா? போடா. மன்னா மன்னா.
ஒரு பெரியவனுக்கு மரியாதை கொடுக்கணும்டா.
என்ன பின்ன என்ன தொலைவான்றான் அவன்.
ஏய் பாத்தியா இந்நாட்டு மன்ன இந்த தோத்திரிக்கு மரியாதை பாத்தியா?
பார்த்து பார்த்து உனி படுத்துற போது உனி உக்காந்துக்கிட்டு
ஏய் ஏய் முப்பாட்டன் தலைமுறையா இந்த அரசாங்கத்துல தோத்திரா இருக்கா?
அப்படியே நாட்டிக்குன்னு போட போற ஐயர.
அம்பி நோக்கி நடக்குது, நோக்கி நடக்குது.
வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி. அவ சின்ன பையன், சின்ன பையன்.
எட்டிக்கோடா எட்டிக்கோடா.
என்னவோ ஐயர் வம்ப வச்சுக்க போறான் என்கிட்ட.
அமர்கள் சுவாமி, அமர்கள் சுவாமி, சுவாமி வாருங்கள், அமர்கள் சுவாமி.
இதோ இருக்காரு ராஜேந்திர மன்ன. இவருக்கு பெண்ணை பார்த்து ஜாதகத்தை கணிந்து திருமணத்தை ஏற்பாடு செய்து மனம் முடித்து வைத்ததே நான் தான்.
அதான் பொண்டாட்டி காலை கழுப்பி போட்டுக்கிறான்.
எல்லாம் என் தலை தலை விதிடா.
கால வேலை யாரா விட்டது?
ஆத்த கெடுக்க ஒரு நாணல் இருந்தா போதும்,
நாணல் இருந்தா போதும்.
ம்
ஒரு ஊரை கெடுக்க இது மாதிரி ஒரு பூநூல் இருந்தா போதும்.
ஏ அம்பி
ஏன் அவனை தேடின போறீங்க சுவாமி?
மன்னா.
அவர்கள் சுவாமி, அவர்கள் சுவாமி.
ஆமா எல்லாம் போய் நின்று போச்சு போ.
ஆளு வர வயசு போச்சு.
சுவாமி, என்றும் இல்லாமல் இன்று அரசவைக்கு உங்களை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
எனக்கு இருப்பதோ ஒரே மகன் சிவமணி. அவனுக்கு பிறந்ததோ சிவமணி என்று பெயர் வைத்ததே நீங்கள் தான்.
ம்
அடாடாடாடாடாடா,
ஆமாடா,
மன்னா
பெற்ற மகளுக்கு பெயர் வைத்தது உங்கள் ஜாதகத்தில் தான்.
ஜாதகம் பார்த்து பெயர் வைத்ததே இவர் தான்.
இந்த தோசை அண்ணா
சும்மாடா,
ஏ மாமாக்கு நல்லா இருக்குது அது. ஏய் நல்லா இருக்குது மாமு, இந்த டான்ஸ் மறந்துட்டீங்களா?
தூரம் போடா தூரம் போடா. ஒரு விளையாட்டு பிள்ளை இவன். இவன் இல்லை என்றால் நாக்கு போயிட்டு போவதே தெரியாது அல்லவா?
பொழுது போகாது. சுவாமி,
அதனால்தான் உடனே எடுத்திருக்கேன்.
என்னுடைய மகன் வளர்ந்து பெரியவனாகி அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து இப்போதுதான் தாயக திரும்பியிருக்கின்றார்.
ம்
சபா
அப்படியா?
நாளை இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டிக் கொள்ளப் போகின்றார். அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று அவருடைய ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும் சுவாமி.
வெளிநாடு சென்ற மகன் அரசாங்கத்துக்கு வந்துட்டான்.
வந்துவிட்டார்.
அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்குது என்று ஜாதகத்தை கணித்து சொல்.
ம், ஆமா
என்ன உனக்கு தானே தெரியும், உனக்கு என்ன தெரியும்? நோக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அபிஷ்டி எட்டிக்கோடா எட்டிக்கோ. மன்னா உடைய மகனுடைய ஜாதகத்தை கணித்து சொல்ல வேண்டும்.
சுவாமி, கணித்து பார்க்க வேண்டும்.
இதோ இதோ சொல்லிடுறேன்.
அது மட்டும் கிடையாது, எந்த நாட்டு இளவரசி அவனுக்கு மணப்பெண்ணா அமைவா என்று ஜாதகத்தை கணித்து பாருங்க.
நல்லா சொல்லுடியோ.
ஓஹோ,
திருமண யோகம் இருக்குதான்னு பாருங்க.
பாருங்க,
திருமணம். ம், என்ன அம்பி, என்னடா?
ஏட்டு அவன் ஏட்டே கிடைக்கலையா
ஆ, தோ இருக்கு.
ஆடி மாசத்துல வந்து நின்னுக்கிறியா பாரு.
ராஜேந்திர மன்னா,
சாமி?
வண்டிக்கு
உடைய மகனுடைய ஜாதகத்தை கணித்து பார்க்கும்போது
வண்டியில டீசல் போட்டது மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். இதெல்லாம் எழுதி வச்சிருங்க.
உடைய மகன் சிவமணியுடைய ஜாதகத்தை கணித்து பார்க்கும்போது வருகின்ற வெள்ளிக்கிழமை போக
பார்க்கும் பொழுது
போக
மறுநாள் சனிக்கிழமை எட்டு
சனிக்கிழமை
எட்டு முக்கா
எட்டே முக்கால் மணிக்குள்
மணி அளவில்
உடைய மகனுக்கு மன்னா,
என் மகனுக்கு சுவாமி
நான் உரைக்கிறேன் என்று நீ தவறாக நினைக்க கூடாது.
சுவாமி
மகனை உன் மனதை தடப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
என்ன சுவாமி?
எட்டே முக்கால் மணிக்குள் உடைய மகனுக்கு மரண
மணி அளவில் மகனுக்கு ஆண்டவா ஆண்டவா, ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று அவளை சீர சிறப்பு வளர்த்தேனே. எனக்கு பிறகு இந்த நாட்டை முடிசூட்டி மன்னனாக ஆட்சி செய்வான் என்று நினைத்தேனே. வயதான இந்த தந்தைக்கு துணையாக இருப்பான் நினைத்தேனே. சனிக்கிழமை எட்டே முக்கால் மணி அளவில் என் மகனுக்கு மரணமா? மகனே சிவமணி, மகனே சிவமணி,
மன்னா, வருத்த வேண்டாம், வருத்த வேண்டாம்.
என் வாழ்வே பாலைவன சோலை போல மாலையிட்டு விழி நீர் பெருக்கி போல். ஐயோ மகனே சிவமணி,
மன்னா, மன்னா, அழ வேண்டாம் அப்பா, அழ வேண்டாம்.
சுவாமி.
விதி ஆரம்பித்தது.